வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஜெயிக்கணுன்ற எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு செட் ஆஃப் கோல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த இலக்கை எப்படி அடையணும், அதை அடைய என்ன வேணும், நமக்கு இருக்கிற தன்னம்பிக்கை, அது கொஞ்சம் சீரான வழியும் தேவைப்படுது. இந்த வீடியோவில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டிய 5 முக்கியமான வாழ்க்கை பற்றின டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் RTS. முதல் விஷயம், நேரத்தை மதிக்கிற பழக்கம் வைங்க. எஸ், எப்பவுமே நமக்கு ஏகப்பட்ட நேரம் இருக்குப்பா, எக்கச்சக்கமான நேரம் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம நிறைய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் வெட்டியாக செலவு பண்ணிவிட்டு, வீணாக்கிக்கிட்டு, மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு, கேமை விளையாடிக்கிட்டு, அந்த ஆடு இந்த ஆடு ஊறப்பட்ட விஷயங்களை பார்த்துன்னு இருப்போம். எப்போ உங்களோட டைமை நீங்கள் மதிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போவே நீங்கள் உங்களோட டைமை சேவ் பண்ண தொடங்கிட்டீங்க. உங்களுக்கான டைமை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த போகிறீங்க. ஸோ உங்கள் டைமை மதித்து அதுக்கான விஷயங்களை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், தள்ளி போடாதே. என்ன தான் நம்ம 1000 சொன்னாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை தள்ளி போட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸுக்கு அந்த விஷயத்தை கொண்டு போயிடும். நாளைக்குன்ற வார்த்தை நம்ம யூஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிரெயின் அதை நாளைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த விஷயங்களை தொடங்கிடுங்க. அது அடுத்த நாளுக்கு போகாமல் இருக்க அந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது விஷயம், நம்மளோட மைண்ட் செட் தான். வேறு என்ன, எப்பவுமே நெகட்டிவான மைண்ட் செட்டுக்கும் நெகட்டிவான ஃப்ரெண்ட்ஸ் சூழலையும் நெகட்டிவான மக்களை கூட வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி தான் உழுந்து புரண்டாலும் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. தோல்வியில் கூட நம்மளோட மைண்ட் செட்டை சரி பார்த்துக்கலாம்டா, நீ மேலே வந்துருவடா அப்படின்னு நம்மளுக்கு தட்டி கொடுக்குற நண்பனும் தட்டி கொடுக்குற மைண்ட் செட்டும் உங்களோட கடினமான மனநிலையும் இருந்தாலே போதும், நீங்கள் அடுத்த நிலைமைக்கு வந்துடலாம். ஸோ பாசிட்டிவான மைண்ட் செட்டில் எப்பவுமே இருங்க. அது உங்களை எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் வெளிக்கொண்டு வர அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது விஷயம், உண்மையில தினசரி ஒரு சிறிய முன்னேற்றம் செய். எஸ், எப்பவுமே நான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எவ்ரி 30 டேஸ்க்கோ இல்லை 3 மந்த்ஸுக்கோ ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கோங்க, அதை அடுத்த வருஷத்துக்கு டெவலப் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டே பை டே ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு கற்றுக்க ஆர்வம் கொள்ளுங்க. இல்லையா டே பை டே ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை புரட்டி பாருங்கள். அதுவே உங்களோட மனநிலையும் உங்களையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. எஸ், அஞ்சாவது விஷயம், நீங்கள் யார் கூட இருக்கீங்க, யாரோட சேர போகிறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Because உங்களோட மைண்ட் செட் நல்ல பெரிய மைண்ட் செட்டாக இருந்து, சக்ஸஸ்ஃபுல்லாக மைண்ட் செட்டாக இருந்து, அது ஒரு சின்ன மனநிலை கொண்ட ஒருத்தவங்கிட்ட அதை போய் நீங்கள் சொல்லி, இல்லைடா உன்னால் முடியாதுடா, இதெல்லாம் நமக்கு ரிஸ்க்குடா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், நம்ம மைண்ட் செட் ஆட்டோமேட்டிக்காக அதை யோசிச்சிரும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டுருவோம். ஸோ நீங்கள் யார் கூட இருக்கீங்க, உங்கள் மைண்ட் செட்டுக்கு யார் வேணும், நீங்கள் எப்படிப்பட்ட மைண்ட் செட் உடையவங்களாக இருக்க போகிறீங்கன்றது உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்மளோட வாழ்க்கையில் சக்ஸஸ்ன்றது இந்த 5 விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும். இந்த 5 விஷயங்கள் பிடிச்சிருந்தா, இந்த 5 விஷயங்கள் உண்மை நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேஜுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். RTS.